யாரும் இந்தியாவோட குறுக்கு நெடுக்கும் அலைஞ்சு யாருமே எல்லா தரவுகளையும் திரட்டினதே கிடையாது, திரட்ட முடியாது. இந்தியா அவ்வளவு பெரிய நாடு. இந்த ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபிக்கு எவ்வளவு இருந்தது, பத்தொன்பதுல எவ்வளவு இருந்தது, இருபத்தி நாலுல எவ்வளவு இருக்கும். பத்தொன்பதோட பிஜேபியோட செல்வாக்கு இப்ப குறைஞ்சிருக்கு. அப்போ ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ரேட் பிப்டி பர்சன்ட்னு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா பிஜேபி நானூத்தி இருபது தொகுதிகளில் போட்டியிடுற பிஜேபிக்கு இருநூத்தி பத்து கிடைக்கிறதுக்கு தான் வழி இருக்கு. இப்போ பிஜேபியோட கூட்டணி கட்சிகள் என்டிஏ என்டிஏ வந்து எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்னு நம்ம ஒரு கணக்கு எடுக்கலாம். ஆந்திரால வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், தெலுங்கானால டிஆர்எஸ், அதே மாதிரி வந்து ஒரிசால பிஜேடி. இப்போ மூணு கட்சியுமே பெரிய அளவுக்கு பிஜேபி பகைச்சிருச்சு. இந்த தேர்தல் காலகட்டத்துல அந்த பரப்புரைகள் மூலமா பகைச்சிருச்சு. இனி அவங்க பிஜேபிக்குள்ள வரமாட்டாங்க. அப்போ ஒன் பிப்டினா மத்தவங்களுக்கு த்ரீ டிஜிட்ல வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிற கட்சிகள் இருபது முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ள தான் அவங்க வர முடியும். இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிற இயல்பான அந்த பேர வலிமை கிடைக்கும். ஏன்னா அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்போது அவங்களுக்கு சில ஆபத்துகள் இருக்கும். ஆட்சியாளர்கள் சொல்றதை கேட்டு பல காரியங்கள் செஞ்சிருப்பாங்க, சட்ட சம்மதம் இல்லாத காரியங்கள் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான அதிகாரிகள் வந்து ராகுல் காந்தியை பார்க்க போயிருக்க மாட்டாங்க, போறதுக்கு வழி இல்லை. எது எப்படி இருந்தாலும் ஆட்சி மாற்றம் என்பது நடக்க போகிறது. இந்த அறிகுறி வந்து டெல்லியில தெரியுது.
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது சார், என்ன நடக்கலாம்?
முதல்வரோட வேலை பழுவை குறைப்பதற்கான சில ஏற்பாடுகள் அது சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் வெளிநாடு போக போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. திரு உதயநிதி அவர்களுக்கான துணை முதல்வர் பதவி அந்த பேச்சு அடிபடுது.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
இந்தியா முழுவதும் நடந்த ஏழு கட்ட தேர்தல் வந்து முடிந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்திய கூட்டணி வர்சஸ் வந்து என்டிஏ கூட்டணி, இவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து சீட்டு பெறுவார்கள், எந்த அளவுக்கு வந்து ஓட்டு சதவீதம் பெறுவார்கள், பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து கொண்டு இருந்தாலும் உங்களுடைய பார்வையில் உங்கள் அனுபவத்தில் எந்த கூட்டணி எவ்வளவு சீட்டுகள் வந்து பெறும்?
பொதுவா வந்துங்க லாஜிக்கலா தான் நம்ம இதெல்லாம் அணுகணும். யாரும் இந்தியாவோட குறுக்கு நெடுக்கும் அலைஞ்சு யாருமே எல்லா தரவுகளையும் திரட்டினதே கிடையாது, திரட்ட முடியாது. இந்தியா அவ்வளவு பெரிய நாடு. அப்போ லாஜிக்கல் அப்ரோச் என்ன அப்படின்னா வெற்றி விகிதாச்சாரம், ஸ்ட்ரைக் ரேட். இந்த ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபிக்கு எவ்வளவு இருந்தது, பத்தொன்பதுல எவ்வளவு இருந்தது, இருபத்தி நாலுல எவ்வளவு இருக்கும், இதுதான் கேள்வி. பத்தொன்பதோட பிஜேபியோட செல்வாக்கு இப்ப குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா பத்தொன்பதுல இருந்த அதே ஸ்ட்ரைக் ரேட்டை இப்ப நான் அப்ளை பண்ணேன். அப்ப அது வந்து அவோ அரௌண்ட் பிப்டி பர்சன்ட் வருதுங்க. அதாவது B J P hundred percent strike rate பெறக்கூடிய மாநிலம் குஜராத்.
மத்திய பிரதேசம், இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் வரும். ராஜஸ்தான் போன தடவை பெற்றிருக்கு, ஆனா இந்த தடவை குறையும். பீகார் போன தடவை கிட்டத்தட்ட அவங்க வந்து ஜேடியோட சேர்த்து நாற்பது தொகுதிகளுமே முப்பத்தொன்பது தொகுதி கைப்பற்றியிருந்தாங்க. இந்த தடவை அது குறையும். அப்போ ஆவரேஜ் ஸ்ட்ரைக் ரேட் ஃபிஃப்டி பர்சன்ட்னு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா பிஜேபி நானூத்தி இருபது தொகுதிகளில் போட்டியிடுற பிஜேபிக்கு இருநூத்தி பத்து கிடைக்கிறதுக்கு தான் வழி இருக்கு. இப்போ பிஜேபியோட கூட்டணி கட்சிகள் என்டிஏ என்டிஏ வந்து எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்னு நம்ம ஒரு கணக்கு எடுக்கலாம். அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்டிஏல என்னென்ன கட்சிகள் இருந்தன, அவற்றுக்கு என்ன எந்த அளவுக்கு மாநிலத்துல வலிமை இருந்தது, இதை வைத்து பார்க்கும்போது இந்த முறை என்டிஏ கூட்டணி கட்சிகளுக்கு மாநில வலிமை இல்லை. அதிகபட்சமா அவங்களால வந்து இருபது சீட், அதுவும் குறிப்பா ஆந்திரால சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் இருக்கிறதுனால அங்க வந்து கூடுதலாக நம்ம வந்து கூடுதலாக கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அப்போ எப்படி பார்த்தாலும் அந்த இருநூத்தி நாற்பதுக்கு மேல என்டிஏ போறதுக்கான வழி இல்லை. அதாவது கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து முப்பது சீட்டு கொடுக்கணும். பிஜேபி இருநூத்தி பத்து, அப்ப இருநூத்தி நாற்பது. இப்போ இருநூத்தி நாற்பதுக்கு மேல வழி இல்லைன்னு என்றாகும் போது மீதம் முந்நூறு தொகுதி இருக்கு. இந்த முந்நூறு தொகுதியில இந்தியா கூட்டணிக்குள்ள இல்லாத கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திரால வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், தெலுங்கானால டிஆர்எஸ், அதே மாதிரி வந்து ஒரிசால பிஜேடி. இந்த மூணு கட்சியும் இதுக்கு முன்பு பிஜேபியோட நெருக்கம் பாராட்டி நட்போட இருந்தவை தான். இதுல வந்து இப்போ மூணு கட்சியுமே பெரிய அளவுக்கு பிஜேபி பகைச்சிருச்சு. இந்த தேர்தல் காலகட்டத்துல அந்த பரப்புரைகள் மூலமா பகைச்சிருச்சு. இனி அவங்க பிஜேபிக்குள்ள வரமாட்டாங்க. அப்போ ஒண்ணு அவங்க செப்பரேட் பிளாக்கா இருந்து நியூட்ரலா ஆட்சிக்கு வந்து எப்போ ஆட்சியில நல்ல கொள்கைகள் வருதோ அப்போ ஆதரிக்கிறோம், இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் எடுக்க முடியும். அவங்க வந்து ஒரு முப்பது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, முப்பத்தஞ்சு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ஐநூத்தி நாற்பதுல பேலன்ஸ் பிஜேபி ஜெயிச்சது போக இருக்கிற முன்னூறுல முப்பது தொகுதிகள் இந்த கட்சிகள், அதாவது பிஜேடி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அப்புறம் வந்து டிஆர்எஸ், இவங்க முப்பது எடுத்தாங்கன்னா மீதம் இருக்கிற இருநூத்தி எழுபதுங்கிறது இந்தியா கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இருநூத்தி எழுபதுல வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி, அவங்க வெஸ்ட் பெங்கால இல்லையே தவிர உத்தரப்பிரதேசத்துல ஒரு தொகுதியில அவங்க போட்டி போடுறாங்க இந்தியா கூட்டணி சார்பா. ஸோ இந்தியா கூட்டணி கணக்குல தான் நம்ம அவங்கள எடுத்துக்கிறோம். ஆம் ஆத்மி பஞ்சாப்ல தனியா போட்டி போட்டாலும் அவங்க ஹரியானால ஒரு தொகுதியில வந்து இந்தியா கூட்டணியில போட்டி போடுறாங்க, டெல்லியில நாலு தொகுதியில போட்டி போடுறாங்க. ஸோ அவங்களையும் நம்ம இந்தியா கூட்டணிக்குள்ள தான் எடுத்துக்கிறோம். அப்போ எனிவேர் பிட்வீன் டூ செவன்டி வர்றதுக்கு இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பு, டூ ஃபார்ட்டி வர்றதுக்கு வந்து என்டிஏ கூட்டணிக்கு வாய்ப்பு, அதர்ஸ் வந்து ஒரு முப்பது வர்றதுக்கான வாய்ப்பு. இப்படி தாங்க நான் இந்த டோட்டல் சினோரியோவை நான் இப்படி தான் விஷுவலைஸ் பண்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரி ஒரு தெளிவான உங்களுடைய பார்வையை வந்து பதிவு செஞ்சதுக்கு. சார், இன்னொன்று, தலைநகர் டெல்லியில் வந்து ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறிகள் தெரிகிறது, ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் திரு ராகுல் காந்தியை போய் சந்திக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய சோர்ஸ் கண்டிப்பாக வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கலாம். உங்கள் சோர்ஸ் அல்லது உங்களுடைய பார்வையில் என்ன நடக்கிறது தலைநகர் டெல்லியில்?
பொதுவாக உயர் அதிகாரிகள் வந்து பெரிய அளவுக்கான அவங்க உடனே துண்டு போட்டுருவாங்கிறதான் என்னோட அபிப்பிராயம். அது நீங்க அந்த காலத்துல இருந்தே பார்க்கலாம். எழுபத்தொன்னு நான் சொன்ன அந்த பழைய எழுபத்தொன்னு உதாரணத்துல சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் போய் காமராஜரை பார்த்துட்டாங்க, காமராஜர் ஜெயிப்பாருன்னு. கடைசியில் அப்படி நடக்கல. இந்த அதிகாரிகளோட பிரச்சனை என்னன்னா, பிளம் போஸ்ட்ல இருக்கணுங்கிறது அவங்களோட எண்ணம். எந்த போஸ்ட்ல இருந்தாலும் ஒரே சம்பளம் தான், ஒரே வசதி தான். இருந்தாலும் அதிகாரமிக்க நபராக வலம் வரணும் என்பது அவங்களோட ஆசை. அதனால அவங்க பா பாக்குறாங்க. அது எல்லாருமே சொல்றாங்க, என்னோட நண்பர்களும் அதான் சொல்றாங்க, ராகுல் காந்தி வீட்டுக்கு படையெடுக்கிறாங்க. ஏனென்றால் அந்த இந்தியா கூட்டணி கட்சியில காங்கிரஸ் கட்சிக்கு தான் அதிகமான இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி ஏழு தொகுதியில நிக்கிறாங்க. இதே பிப்டி பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட்னு வச்சாலும் ஒரு ஒன் பிப்டி அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஈஸியா இருக்கு. அப்போ ஒன் பிப்டினா மற்றவங்களுக்கு த்ரீ டிஜிட்ல வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிற கட்சிகள் இருபது முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ள தான் அவங்க வர முடியும். இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிற இயல்பான அந்த பேர வலிமை கிடைக்கும். இன்னைக்கு கூட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த செய்தி தொடர்பாளர் அதை குறிப்பிட்டிருக்காரு. காங்கிரஸ் எல்லாருமே சேர்ந்து முடிவெடுப்போம், ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு அதிக நம்பர் இருக்கிறதுனால அதற்கு பேர வலிமை அதிகம்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது கரெக்ட் தான். அப்ப இயல்பாக இந்த அதிகாரிகளும் அந்த கணக்குல இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து கள நிலவரங்கள் துல்லியமா தெரியும். அப்போ இயல்பாக அவங்க போய் பார்க்கத்தான் செய்வாங்க, பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதே நேரத்துல வந்து சில அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க வந்து ஆட்சியோட ரொம்ப பெரிய அளவுக்கு தங்களை வந்து அடையாளப்படுத்தி கொண்டவங்க. அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்போது அவங்களுக்கு சில ஆபத்துகள் இருக்கும். ஆட்சியாளர்கள் சொல்றதை கேட்டு பல காரியங்கள் செஞ்சிருப்பாங்க, சட்ட சம்மதம் இல்லாத காரியங்கள் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான அதிகாரிகள் வந்து ராகுல் காந்தியை பார்க்க போயிருக்க மாட்டாங்க, போறதுக்கு வழி இல்லை. எது எப்படி இருந்தாலும் ஆட்சி மாற்றம் என்பது நடக்க போகிறது. இந்த அறிகுறி வந்து டெல்லியில தெரியுது.
டெல்லியில் வந்து இந்த மாதிரி அறிகுறி தெரிகிறது அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது சார், என்ன நடக்கலாம்?
தமிழ்நாட்டுல மந்திரி மந்திரி சபை மாற்றங்கிற பெயர் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு அடிபடுது. மாற்றங்கள் இருக்கலாம். காரணம் வந்து ஒரு தேர்தலுக்கு பிறகு சரியான முறையில தேர்தல் பணிகளில் ஈடுபடாதவங்க, சுணக்கம் காட்டினவங்க, இவங்களை வந்து மாற்றத்தான் செய்வாங்க, களை எடுப்பாங்க. ஒரு சில மந்திரிகளுக்கு மாற்றம் இருக்கும் என்று பேச்சு அடிபடுகிறது. எனக்கு எக்ஸாக்டா என்கிட்ட வந்து பட்டியல் இல்லை. திரு உதயநிதி அவர்களுக்கான துணை முதல்வர் பதவி அந்த பேச்சு அடிபடுது. சரி, அதுல தவறு இருப்பதாகலாம் நான் கருதல. துணை முதல்வருங்கிற பதவி உண்மையிலேயே நம்ம கான்ஸ்டியூஷன்ல கிடையாது. துணை முதல்வரோ துணை பிரதமரோ அது நிர்வாக வசதிக்காக செய்து கொள்கிற ஒரு ஏற்பாடு தான். அதாவது கூடுதல் பொறுப்பு, அமைச்சரவையில கூடுதல் அந்தஸ்து.
அப்படியான ஒரு ஏற்பாடு தான் அந்த துணை முதல்வர் பதவி. கலைஞர் காலத்திலையும் வந்து திரு ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகும்போது ஒரு ஜீவோ தான் போட்டாங்க. பட் பொதுவாக வந்து அந்த மந்திரி சபை ஹைரார்கியை மாத்துறது இல்லை. காரணம், சீனியர் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ துரைமுருகன் மாதிரி சீனியர் மினிஸ்டர் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த நம்பர் டூ நம்பர் த்ரீங்கிற அந்த அந்த அந்தஸ்து வந்து அவங்களுக்கு தான் தரப்படும். முதல்வரோட வேலை பளுவை குறைப்பதற்கான சில ஏற்பாடுகள் அது சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் வெளிநாடு போக போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. எனவே தமிழ்நாடு மந்திரி சபையிலையும் இந்த தேர்தல் தேர்தலுக்கு பிறகான மாற்றங்கள் என்பது இயற்கையாக நடக்கக்கூடியதுதான். இன்னொன்னு, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராக வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு ஜூன்னா மத்திய மந்திரி சபை இதெல்லாத்தையும் முடிச்சு வரும்போது ஜூலை ஆயிரும். ஒரு July, August, September, October, November, December தான். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது தேர்தல் வருடம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் என்று வரும்போது அப்ப சரியா ஒரு வருடம் தான் இருக்கு. சிறப்பு திட்டங்கள்லாம் நிறைவேற்றணும். அப்புறம் அவங்க ஏற்கனவே கொடுத்துருக்கிற ப்ராமிஸ், எலெக் எலெக்ஷன் ப்ராமிஸ், அதில் என்னெல்லாம் மிஸ் ஆயிருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றணும். பல இது மக்கள் எதிர்பார்க்குறாங்க. உதாரணமா மின்சார பில்லு, அது ரெண்டு மாசத்துக்கு ஒரு பில்லு, அது ஒரு மாசமா மாத்தணுங்கிறது பெரிய கோரிக்கை. அது எலக்டோரல் ப்ராமிஸா கொடுத்துருந்தாங்க தேர்தல் வாக்குறுதியா. அதே மாதிரி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அது தேர்தல் வாக்குறுதி, அது அரசு ஊழியர்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இப்படியான செலவு அதை செய்யறதுல சில நிர்வாக சங்கடங்கள் இருக்கலாம், அதை நான் மறுக்கல. ஆனா அந்த சங்கடங்களை தீர்த்து வைத்து அந்த எலெக்ஷன் ப்ராமிஸை கீப் பண்ண வேண்டிய கடமை ஆளுங்கட்சிக்கு இருக்கு. அடுத்த அஞ்சு வருஷத்தை அவங்க எய்ம் பண்ணும்போது அணிச்சேர்க்கைகள் மாறுது அரசியல் அரங்கத்துல, எல்லாத்தையும் மனசுல வைத்து அந்த மாறுதல்கள் நடக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் சொன்ன திரு ஷாம் சாருக்கு நன்றி சார்.